ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வினாத்தாள் தயாரிப்பு குழுவில் போட்டித் தேர்வு பயிற்சி மையம் நடத்துபவரின் கணவர் இடம்பெற்றிருப்பதால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கான வினாத்தாள் தயாரிப்பு பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த குழுவில் மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுவாமிநாதன் இடம்பெற்றுள்ளார். இவருடைய மனைவி ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் தேர்வுகளுக்கான பயிற்சி மையத்தை நடத்தி வரும் நிலையில் சுவாமிநாதன் கேள்வித்தாள் தயாரிப்பு குழுவில் இடம்பெற்றிருப்பது மிகவும் ஆபத்தானது என போட்டித் தேர்வு பயிற்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்தி வருபவர் அந்த தேர்வுக்கு வினாத்தாள் தயாரிக்கக்கூடிய குழுவில் இருப்பது அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தான ஒன்று. அவர் நேர்மையாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதெல்லாம் ரெண்டாவது. பட் இது வந்து முழுவதுமாக அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா தடுக்க வேண்டும். இதற்கு முன்னர் பழைய காலங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா TNPSC தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள் அவங்கெல்லாம் வந்து TNPSC தேர்வுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்சி நிறுவனத்தை நடத்தி வந்திருக்கிறார்கள், இன்னமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். தேர்வாணையத்துடன் தொடர்புடையவர்கள், அதாவது தேர்வாணையத்துடன் நேரடி தொடர்புடையவர்கள், தேர்வாணைய தலைவர்கள், தேர்வாணைய உறுப்பினர்கள், அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு பயிற்சியை அளிக்கக்கூடிய அந்த தேர்வுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி மையம் நடத்தக்கூடாது என்பது மிகவும் ஒரு தேவையான ஒன்று. இதை வந்து அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதுக்கு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.
நண்பர்களே, TRB பற்றிய ஒரு செய்தி பரவலாக ஊடகங்களில் வெளிவந்தது. அந்த செய்தியை உங்களுக்காக பதிவிட்டேன். நன்றி.